நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய இந்திய ராணுவம் வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க. ஒரு முக்கியமான ஒரு வேலையை வந்து செஞ்சிருக்காங்க. இந்திய ராணுவம் அப்படின்னா முப்படைகளுமே வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க. இவங்க மேலே இப்போ வந்து உலக நாடுகளுடைய கண் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் India கிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. தயவு செஞ்சு இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி India கிட்ட China வந்து மன்றாட ஆரம்பிச்சிருக்கு. இது எந்த விஷயத்தில் அப்படிங்கிறதையும், அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா புட்டின் அவர்கள் வந்து India வுக்கு வர்றார் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இவருடைய இந்த வருகை வந்து இப்போ உலக நாடுகளை கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றியும் அதே போல பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரே தீர்வு அணு ஆயுதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அணு ஆயுதத்தை வந்து கையில் எடுத்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அதை நம்ம இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம். கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. ஒரு சில நண்பர்கள் நம்முடைய கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு நண்பர் வந்து அவரை கலாச்சிட்டு இருந்தார். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நான் திரும்ப திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கு கமெண்ட் எல்லாமே வந்து நம்மளை மேலும் வந்து ஊக்கப்படுத்தும். தினமும் வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு என்கரேஜ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லிக்கிறேன். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்சால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதே போல் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி உங்கள் எல்லாத்துட்டையும், அதாவது கோயம்புத்தூர்ல இருக்கும் நண்பர்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ அதுக்கான விடையை வந்து நான் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வருகிற நவம்பர் 30 டிசம்பர் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கோவையில் ஒரு மிகப்பெரிய மாநாடு ஒன்று நடக்க போகுது. அதாவது வாய்ஸ் ஆஃப் கோவை அப்படிங்கிற அமைப்பு வந்து இந்த மாநாடை வந்து நடத்துறாங்க. இதில் யாரெல்லாம் பங்கேற்க போறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நம்முடைய வீடியோலையும் கம்யூனிட்டி டேப்லையும் நான் வந்து சொல்லிடுறேன். இது மட்டும் இல்லாமல் நம்முடைய பிரதமர் Modi அவர்களை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து நம்முடைய நாட்டுடைய வளர்ச்சியே தாரக மந்திரம் அப்படிங்கிற ஒரு முனைப்புடன் பல திட்டங்களை வந்து வகுத்துட்டு வர்றாரு. அது சம்பந்தமான புரிதலை வந்து மக்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையோட தான் இந்த மாநாடு வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது A3 conclave அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா A3 அப்படின்னா அவேக், அரைஸ், அசர்ட் அப்படிம்பாங்க. அதாவது விழித்திடு, எழுந்திடு, உறுதியாக இரு அப்படிங்கிறது தான் இந்த A3 அப்படின்னு சொல்றது. இந்த தலைப்புல தான் கோவையில் வந்து, அதுவும் கொடிசியால பாத்தீங்க அப்படின்னா வருகிற நவம்பர் 30 டிசம்பர் 1ஆம் தேதி வந்து நடைபெற போகுது. இந்த கருத்தரங்கத்துல பாத்தீங்க அப்படின்னா India வில் இருக்கிறவங்க மட்டுமல்ல, அதாவது வெளிநாடுகள்ல இருந்தும் 27க்கும் மேற்பட்ட பல்துறை வல்லுநர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து பரிமாற இருக்காங்க. இதுக்கு அனுமதி வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இலவசம். கோயம்புத்தூர்ல இருக்கும் நம்முடைய நண்பர்கள் எல்லாரும் இந்த மாநாட்டுக்கு வந்து கண்டிப்பாக கலந்து கொள்ளணும். ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடை வந்து நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. உங்களுடைய ஆதரவு வந்து நமக்கு தேவை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இது மட்டும் இல்லாம நம்முடைய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சிறப்பு விருந்தினராக வர்றாங்க. அதனால மிஸ் பண்ணாம கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க மட்டுமல்ல, வெளியூர்ல இருக்கும் நண்பர்களையும் நாங்க வந்து வரவேற்கிறோம். உங்களுடைய வருகைக்காக நாங்க காத்திருக்கிறோம். இது மட்டும் இல்லாம நீங்க வந்து ஷார்ட் பிலிம் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்கான ஒரு காம்படிஷனும் நடந்துட்டு இருக்கு. அதாவது இந்த ஷார்ட் பிலிமுக்கு கடைசி தேதி வந்து 24ஆம் தேதியோட அப்படின்னு சொல்லப்படுது.
அதனால உடனடியாக ரெஜிஸ்டர் பண்ணுங்க நண்பர்களே. முழு டீட்டெயிலையும் வந்து நான் ஒவ்வொரு நாளும் கம்யூனிட்டி டேப்ல வந்து அப்டேட் பண்றேன், தவறாம கலந்து கொள்ளுங்க. ஓகே நண்பர்களே, உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் அதுக்கான பதிலை வந்து நாளைய தினம் கொடுக்குறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியாவுடைய முப்படைகளும் பூர்வி பிரகார் அப்படிங்கிற பெயர்ல கூட்டு பயிற்சியில வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த பயிற்சியில இந்திய படைகளுடைய திறன் வந்து வெளிப்படுத்தப்பட்டு எல்லாவித சவால்களையும் சந்தித்தும் ஆற்றல் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவுடைய எல்லைகளை பாதுகாக்கும் பணிகளை நம்முடைய முப்படைகள் வந்து செஞ்சுட்டு வர்றாங்க. இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில செயல்படும் நாடுகள்கிட்ட நம்முடைய ராணுவ வீரர்கள் தான் நம்முடைய நாட்டை வந்து காப்பாற்றிட்டு வர்றாங்க. இந்தியாவுடைய நான்கு புறமும் பார்த்தீங்கன்னா எல்லைகள் எப்போதுமே தீவிர கண்காணிப்புல வந்து வைக்கப்பட்டுட்டு வருது. India வந்து ஒரு வேகமாக வளர்ந்து வரும் நாடு. அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் China வுக்கு அடுத்தபடியாக ஒரு அசுர வளர்ச்சியை நோக்கி India வந்து பயணித்துட்டு இருக்காங்க அப்படிங்கன்னா அது மிக இல்லை. அதுவும் குறிப்பாக நம்முடைய பிரதமர் அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு வளர்ச்சி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம சொல்லியே ஆகணும். மேலும் India வந்து சுயசார்பு அப்படிங்கிற திட்டத்தை வந்து முன்னிறுத்தி சொந்த நாட்டிலேயே ராணுவ தளவாடங்களை தயாரிக்கவும் தொடங்கியிருக்காங்க. அடுத்த சில வருஷத்துல பாத்தீங்கன்னா India வந்து ராணுவ தளவாட உற்பத்தியில தன்னிறைவு அடைஞ்சிட்டு வரும் அப்படின்னே சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்தியாவுடைய முப்படைகளும் வந்து தீவிர பயிற்சியில ஈடுபட்டுட்டு வர்றாங்க. அதன் ஒரு பகுதியாக தான் இந்தியாவுடைய விமானப்படை, கடற்படை மற்றும் ராணுவம் ஆகியவை கூட்டு பயிற்சியை மேற்கொண்டிருக்காங்க. சர்வதேச அளவில் India வந்து தனக்கென அப்படின்னு ஒரு தனி அங்கீகாரத்தை வந்து பிடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்முடைய நாட்டை வந்து எதிர்ப்பதற்கு China போன்ற நாடுகளே தயக்கம் காட்டுவது நம்முடைய ராணுவத்துடைய பலத்தை வந்து வெளிப்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல எதிரி நாடுகள் வந்து தங்களுடைய பலத்தை வந்து ஒரு பக்கம் பெருக்கிட்டு வர்றாங்க. அதற்கு சற்றும் தலைக்காமல் நாம வந்து பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா இந்தியாவும் தன்னுடைய ராணுவத்தை வந்து பலப்படுத்த வேண்டும். இதுக்காகவே நம்முடைய நாடு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய நட்பு நாட்டு ராணுவத்துடன் கூட்டு பயிற்சியில வந்து ஈடுபட்டுட்டு வர்றாங்க. 9 நாட்கள் நடைபெற்று வந்த இந்த கூட்டு பயிற்சியில ஆயுதம் கையாளும் திறனை வெளிப்படுத்தி பூர்வி பிரகார் அப்படிங்கிற பெயர்ல இந்த பயிற்சி வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. பூர்வி பிரகார் அப்படிங்கிறது ராணுவ படைகள்ல செயல்பாடுகள் மற்றும் தொழில்நுட்ப பயன்பாட்டு திறனை மேம்படுத்தும் பயிற்சியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சினால ராணுவ படைகள் நீர், நிலம், ஆகாசம் அப்படின்னு அனைத்திலையும் தன்னுடைய எதிரிகளை வென்று சாய்க்கும் திறனை வந்து பெறுவாங்க. இந்த பயிற்சியின் போது விமானப்படையுடைய இலகுரக Rudra helicopter, M777 ultra light howitzer உள்ளிட்ட போர் விமானங்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போலதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா India மற்றும் ஆஸ்திரேலிய ராணுவம் இணைஞ்சு கூட்டு பயிற்சி வந்து தொடங்கினாங்க. இதுல இரண்டு நாட்டு ராணுவ வீரர்களுக்கும் தொழில்நுட்பம், ஆயுதம் கையாளுதல், எதிரிகளை கண்டறிந்து வீழ்த்துவது, பயங்கரவாதிகள் இருப்பிடத்துல தாக்குதல் நடத்துவது உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டது. ஆஸ்திரா இந்த் அப்படிங்கிற பெயர்ல இரண்டு நாட்டு வீரர்களும் பயிற்சி பெற்று வந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் முப்படைகளும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பயிற்சியை மேற்கொண்டிருப்பது இப்போ உலக நாடுகளிடையே, அதாவது China, பாகிஸ்தான், துருக்கி போன்ற நாடுகளிடையே இப்போ ஒரு மிகப்பெரிய பீதியை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே China வை வந்து நம்ம ஓடோட விரட்டி அடிச்சோம். அந்த வகையில இப்போ முப்படைகளும் இணைந்து இப்படி ஒரு பயிற்சியை மேற்கொள்றது China வுடைய அடிவயிற்றுல கலக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதே போல China வந்து India கிட்ட ஒரு முக்கியமான கோரிக்கையையும் கெஞ்சலையும் விடுத்திருக்கு. இந்தியாவுக்கும் China வுக்கும் இடையே மறைமுக போட்டி நிலவிட்டு வர்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது பொருளாதார வளர்ச்சி மட்டுமில்லாம விண்வெளி உள்பட பல்வேறு துறைகளிலையும் இந்தியாவுக்கும் China வுக்கும் இடையே கடும் போட்டி நிலவுது.
China வந்து இந்தியாவுக்கு ரகசியமான வழிகளில் வந்து தொடர்ந்து தொல்லை கொடுத்துட்டு வருது. இருந்தாலும் India கூட நேரடியாக மோதுறதுக்கு China வந்து தயக்கம் காட்டிட்டு வர்றாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, India வந்து திருப்பி அடிக்கும் திறன் கொண்ட நாடு அப்படிங்கிறதான். இதனால தான் பாகிஸ்தான், இலங்கை போன்ற நாடுகளை தங்களுடைய கைக்குள்ள போட்டுக்கொண்டு இந்தியாவுக்கு எதிராக சதி செயல்களை வந்து China செஞ்சுட்டு வருது. மேலும் லடாக் போன்ற பகுதிகளில் எல்லை பகிர்வு பிரச்சனையை உருவாக்கி இந்தியாவை அச்சமடைய செய்ய China வந்து திட்டமிட்டுட்டு இருக்கு. ஆனா அது எல்லாத்தையுமே India வந்து உடைச்செறிஞ்சு முன்னேறிட்டு வர்றாங்க. இதனால இந்தியாவை பகைக்க முடியாமல் China தவிச்சிட்டு வருது. இந்த நிலையில தான் China வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியாவுக்கும் China வுக்கும் இடையே மீண்டும் வந்து நேரடி விமான சேவையை வந்து தொடங்கணும், அதுக்கு உடனடியாக நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நம்முடைய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட இப்போ மன்றாட ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று நடைபெற்ற உலக மாநாடு நிகழ்ச்சியில பிரதமர் Modi அவர்கள் உள்பட உலக தலைவர்கள் பலர் பங்கேற்றிருக்காங்க. அப்போது உலக அளவில் இருக்கும் பிரச்சனைகள் குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கு. மேலும் சர்வதேச அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்திட்டு வரும் இஸ்ரேல் ஹமாஸ் போர், ரஷ்ய உக்ரைன் போர் ஆகியவற்றை நிறுத்துவது தொடர்பாகவும் விவாதிக்கப்பட்டிருக்கு. அதே போல இந்த மாநாட்டின் போது சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட்டோர் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா இரண்டு நாடுகளுக்கு இடையே, அதாவது இந்தியாவுக்கும் China வுக்கும் இடையே அண்மையில் பார்த்தீங்கன்னா லடாக் எல்லையில் வந்து பிரச்சனை இருந்துச்சு இல்லையா, இது வந்து முடிவுக்கு வந்துச்சு இல்லையா, இதை பற்றி ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. இதை பேசி முடிச்ச உடனே நைசா China வுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உடனடியாக நீங்க வந்து, அதாவது China வுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி இருக்கார் இல்லையா, அவர் தான் உடனடியாக நீங்க வந்து இந்தியாவுக்கும் China வுக்கும் இடையே நிறுத்தப்பட்ட நேரடி விமான சேவையை வந்து தொடங்கணும், இதுக்கு உடனடியாக நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு China வந்து வலியுறுத்தி இருக்காங்க. மேலும் இரண்டு நாடுகளுக்கு இடையே பத்திரிகையாளர்கள் பரிமாற்றம், விசா பெறும் நடைமுறையை வந்து சுலபப்படுத்த வேண்டும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை வந்து வலியுறுத்தி இருக்காங்க. கொரோனா காலத்துல India மற்றும் China இடையே நேரடி விமான சேவை நிறுத்தப்பட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இதுக்கு முன்னாடி நமக்குள்ள நடந்ததெல்லாம் நீங்க வந்து மனசுல வச்சுக்கிட்டு பழி வாங்க வேண்டாம், உடனடியாக நீங்க வந்து விமான சேவையை வந்து ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி India கிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு India செவி சாய்க்குமா இல்லையா அப்படிங்கிறத வரும் காலங்களில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உக்ரைன் ரஷ்ய போர் தொடங்கினதுக்கு அப்புறம் முதல் முறையாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கு வருகை தர இருக்கிறாரு. இதை வந்து ரஷ்ய அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. 3 வருஷமா இந்த போர் வந்து நீடிச்சிட்டு வருது. உலக நாடுகள் மத்தியில அச்சத்தையும் ஏற்படுத்திட்டு வருது. இந்த போர்ல ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரியா இருக்காங்க. அதே சமயம் உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா செயல்படுது. இரண்டு தரப்புக்கும் நட்பு நாடுகள் வந்து ஆயுதங்களை அனுப்பிய வண்ணம் தான் இருக்கு. இதனாலதான் இந்த போர் வந்து இன்னும் முடியல அப்படின்னு சொல்லணும். இந்த நிலையில தான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அரசுமுறை பயணமாக இந்தியாவுக்கு வருகை தர இருக்கிறாரு. அடுத்த ஆண்டு புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கு வருகை தருவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உக்ரைன் ரஷ்ய போர் தொடங்கினதுக்கு அப்புறம் முதல் முறையாக ரஷ்ய அதிபர் புட்டின் India வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பின் போது போர் நிறுத்தம் தொடர்பாக பேசப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உலக நாடுகள் அனைத்தும் புட்டின் அவர்களுடைய India வருகையை உன்னிப்பாக கவனிச்சுட்டும் வர்றாங்க. இதே போல புட்டின் அவர்கள் ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அதாவது நிலைமை வந்து ரொம்ப மோசமா போகுது, பைடன் செஞ்ச பெரிய தவறு, இப்போ அணு ஆயுதத்தை நாங்கள் களமிறக்கிறது தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் செஞ்ச தவறு காரணமாக உலக அளவுல அணு ஆயுத போர் மூலம் அபாயம் ஏற்பட்டிருக்கு. அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற விதியை வச்சிருக்காங்க ரஷ்யா.
ஆனா இந்த விதியை ரஷ்யா தற்போது அதிபர் புட்டினுடைய உத்தரவின் பெயர்ல மாற்றி இருக்கு அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராகவும் அணு ஆயுதங்களை பயன்படுத்த ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் ஒப்புதல் அளிச்சிருக்கிறாரு. அதாவது உக்ரைன் உள்ளிட்ட அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராகவும் அணு ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு புட்டின் ஒப்புதல் கொடுத்திருக்கிறாரு. இதன் மூலம் ரஷ்யாவுடைய கொள்கை மாற்றத்துக்கு அதிபர் புட்டின் அவர்கள் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வகையில அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தான். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் செஞ்ச தவறு காரணமாக உலக அளவுல அணு ஆயுத போர் மூலம் அபாயம் ஏற்பட்டிருக்கு. அதாவது அமெரிக்காவுடைய நீண்ட தூர ஏவுகணைகளை ரஷ்யா மேல பயன்படுத்த உக்ரைனுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அனுமதி கொடுத்திருக்கிறாரு. அவருடைய இந்த முடிவை அதிபர் புட்டின் அவர்கள் கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் என்ன சொன்னார்னா, அமெரிக்காவுடைய இந்த முடிவுக்கு உடனடியாக பதிலடி தரப்படும். அமெரிக்காவுடைய இந்த முடிவு நாங்கள் நேட்டோ கூட நேர்ல போர்ல இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்த்துது. இந்த நிலையில தான் எங்கே உக்ரைன் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நம்ம மேல நடத்திருமோ அப்படிங்கிறதுனால நாம அதுக்கு முன்னாடி முந்திக் கொள்ளணும் அப்படிங்கறக்காக அணு ஆயுதத்தை கையில் எடுக்கிறார் புட்டின் அவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.